மக்களை அச்சத்தில் வைத்திருப்பதே எடப்பாடி பழனிசாமியின் வேலை என நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் விமர்சித்துள்ளார். ரிக்கட்சியா என்னும் பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள் கடிப்பதால் ஸ்கிரப் டைபஸ் எனப்படும் உண்ணி காய்ச்சல் தொற்றால் பாதிக்கப்பட்டு சுமார் அறுநூறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதனை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், ரிக்கட்சியா என்ற பாக்டீரியா தொற்றால் காய்ச்சல் வருவது வழக்கமான ஒன்றுதான் என்பதால் மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றார். தமிழ்நாட்டு மக்களை அச்சத்தில் வைத்திருப்பதே எடப்பாடி பழனிசாமியின் வேலையாக மாறிவிட்டது என்றும் அவர் சாடினார்.
அது அது பொதுவாக கிராமங்களில் காடுகள் பகுதியில் அடர்ந்த பசு மரங்கள் நிறைந்திருக்கிற பகுதியில் அந்த உண்ணி என்பது இருக்கும். அந்த உண்ணி காய்ச்சல் என்பது எப்பவுமே வர்றது தான். இப்போது திடீர்னு ஒரு ஒரு தொலைக்காட்சியில் திண்டுக்கல்ல வந்து நிறைய பரவிருச்சுன்னு சொன்னாங்க. ஒரு எட்டு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டது என்பது உண்மை. இப்போ நாலு பேர் மட்டும்தான் சிகிச்சையில் இருக்கிறாங்க, அதுவும் நல்லாவே இருக்கிறாங்க. எப்பவுமே வழக்கமாக வர்றது தான் இந்த உண்ணிங்கிறது. இந்த காடுகள்லேயும் பசுமையிலையும் இருக்கிறது. ஏதாவது ஒன்று வந்துட்டாவே இதுக்கு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுக்க ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுறது அவரோட வேலையாக போச்சு. இதனால் பயப்பட வேண்டியது இல்லை.
முன்னதாக சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் ஆறு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவியை மா சுப்பிரமணியன் மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார்.